Makkal Weatherman வானிலை அறிக்கை. குறிப்பாக தித்வா புயல் படிப்படியாக செயலிழந்து தற்போது கல்பாக்கம் மற்றும் மரக்காணம் இடைப்பட்ட பகுதியில் நிலவி வருகிறது. இதன் காரணமாக அதோட வடக்கு பகுதியில் மழையானது தீவிரப்படுத்தி வருகிறது என்பது. இதன் காரணமாக அது வடக்கு பகுதியின் காற்று குவிதல் ஏற்பட்டு வருகிறது. இதன் காரணமாக சென்னை மற்றும் திருவள்ளூர் மாவட்டங்கள் பலத்த மழையானது பெய்யக்கூடும் என்பதையும் தெரிவித்துள்ளது. இது இரவு மற்றும் விட்டுவிட்டு நள்ளிரவு அதிகாலை வரை நீடிக்கக்கூடும் இந்த மழைப்பொழிவானது. குறிப்பாக பார்த்திங்கன்னா தண்ணீர் தேங்கக்கூடிய இடம்னு பார்த்திங்கன்னா இந்த சென்னை ஒட்டிய கடற்கரை பகுதி, இந்த குறிப்பாக சொல்லணும்னா எண்ணூர் பகுதி மற்றும் அதுக்கு அடுத்தபடியாக மணலி பகுதி, அம்பத்தூர் மற்றும் அடையாறு மற்றும் வேளச்சேரி, குரோம்பேட்டை போன்ற பகுதியெல்லாம் தண்ணீர் சற்று தேங்கக்கூடும் என்பதால் வாகன ஓட்டிகள் எச்சரிக்கையாக இயக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். குறிப்பாக சென்னையை பொறுத்த வரைக்கும் பாலகிருஷ்ணா நகர், திருவொற்றியூர் மற்றும் ராஜக்கடை, தண்டையார்பேட்டை மற்றும் ராயபுரம் மற்றும் தியாகராஜபுரம் மற்றும் ராஜாஜி நகர், காசிமேடு, சோழவரம், ஆவடி மற்றும் செங்குன்றம் மற்றும் மணலி, அம்பத்தூர், அண்ணா நகர், கோயம்பேடு, எழும்பூர், புளியந்தோப்பு, புரசைவாக்கம், மயிலாப்பூர், தியாகராஜ நகர் மற்றும் ஆழ்வார்பேட்டை, கிண்டி, அடையார், வேளச்சேரி மற்றும் பல்லாவரம், குரோம்பேட்டை, மதுரவாயல் போன்ற பகுதியில் மழைப்பொழிவானது நீடித்து நிற்கக்கூடும். விட்டுவிட்டு மழைப்பொழிவானது நீடிக்கக்கூடும். இதன் காரணமாக தண்ணீரும் தேங்கக்கூடும் என்பதால் வாகன ஓட்டிகள் இரவு வேலை முடித்து பணியை விட்டு ஐடி கம்பெனியிலிருந்து வரக்கூடிய நண்பர்கள் அனைவரும் சற்று எச்சரிக்கையாக வருமாறு அறிவுறுத்தப்படுகிறது. குறிப்பாக முடிந்தளவு கொடை மற்றும் ரெயின்கோட் எடுத்து செல்லும் இரவு பணிக்கு செல்லக்கூடிய நண்பர்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த கும்மிடிப்பூண்டி மற்றும் சுண்ணாம்பு குளம் மற்றும் கரிசல்மண், அண்ணாமலைச்சேரி மற்றும் காட்டுப்பள்ளி மற்றும் புலிக்காடு, பொன்னேரி சுற்றுவட்டார பகுதிகள் மற்றும் அத்திப்பட்டு, திருத்தணி மற்றும் அரக்கோணம் சுற்றுவட்டார பகுதிகளெலாம் கனமழை முதல் மிக கனமழையானது இருக்கக்கூடும். இதன் காரணமாக தண்ணீர் ஏற்கனவே தேங்கி இருக்குது. காரணமாக நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை விட வாய்ப்புள்ளது என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக தென்காசி மாவட்டம் அச்சம்புதூர், கடையநல்லூர், கிருஷ்ணாபுரம், ஆய்க்குடி, புளியங்குடி மற்றும் தென்காசி குற்றாலம் மற்றும் செங்கோட்டை மற்றும் சேந்தமரம் மற்றும் சுரண்டை, பாவூர்சத்திரம் சுற்றுவட்டார பகுதியெல்லாம் மழைப்பொழிவானது விட்டு விட்டு இருக்கக்கூடும் என்பதையும் தெரிவித்துக்கொள்கிறேன். இதற்கு அடுத்தபடியாக பார்த்திங்கன்னா கடலூர் மாவட்டம் பரங்கிப்பேட்டை, வடலூர், சிதம்பரம் மற்றும் செங்கல்பட்டு எடுத்துக்கிட்டிங்கன்னா கல்பாக்கம், மகாபலிபுரம், காட்டாங்குளத்தூர், சிங்கப்பெருமாள் நகர் மற்றும் திருக்கலைக்குன்றம் சுற்றுவட்டார பகுதிகள் பரவலாகவே காற்றுடன் கூடிய கனமழையானது விட்டு விட்டு அவ்வப்போது இருந்து கொண்டே இருக்கும். அதேபோல் காஞ்சிபுரம் மாவட்டம் பரந்தூர், ஊத்துக்குளி மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் சுற்றுவட்டார பகுதியில் பரவலாக விட்டு விட்டு.